வணக்கம், ஜெயன். 2024 ஆங்கில வருடத்தோட நம்மளோட கடைசி காணொலி இது. இது எதை பற்றி அப்படின்னா, வாஷிங்டன் போஸ்ட் அப்படின்ற ஒரு அமெரிக்க ஊடகம் அவங்க பப்ளிஷ் பண்ண ஒரு கட்டுரை. அதில் ஒரு முக்கியமான அலிகேஷனை வச்சுருக்காங்க india மேலே. அது என்ன அப்படின்றத பார்ப்போம். மாலத்தீவு போன வருடம் ஆட்சி மாற்றம் நடந்தது. முகமது muizzu அதோட அதிபராக தேர்ந்தெடுத்து வந்ததும் பார்த்தோம் நம்ம. அந்த எதிர்கட்சி தலைவராக இருந்த ஆளுங்கட்சியாக இப்போ இருந்த nasheed அவர்கள் ஒரு தோல்வியை சந்திச்சதும், அதுக்கு மெயினாக கெட் அவுட் india கேம்பெயின் அப்படின்றத, அதாவது உள்ளுக்குள்ளே உங்களை நாட்டோட மக்களுக்குள்ள ஒரு பொலிட்டிக்கல் மைலேஜ் வேணும் அப்படின்னா உங்களோட எக்ஸ்டர்னல் எனிமி நீங்கள் யாருன்னு கண்டிப்பாக ஃபிக்ஸ் பண்ணணும். இன்டர்னல் எனிமியும் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி ஆகணும். அதுதான் பாலிடிக்ஸு. அதில் எக்ஸ்டர்னல் எனிமியாக மிகப்பெரிய நாடாக இருக்கக்கூடிய, அண்டை நாடாக இருக்கக்கூடிய இந்தியாவை டார்கெட் பண்ணி அந்த தேர்தலில் அவர் வெற்றியும் பெற்றார். அதன் பிறகு இந்தியா மாலத்தீவு நடந்த பிரச்சனைகள் எல்லாமே பார்த்தோம். ஒரு 2 மாதம் முன்னாடி டெல்லி வந்திருந்தார் முகமது muizzu அவர்கள். பிரதமரை சந்திச்சு அதன் பிறகு இந்த உறவு சீரான ஒரு இதையும் நம்ம பார்த்தோம். இப்போ மாலத்தீவில் ஒரு நல்ல ஒரு கார்டியலாக ஒரு ரிலேஷன்ஷிப் போயிட்டு இருக்கு. நம்மளுடைய யூபிஐ முதற்கொண்டு பல இதை வந்து maldives எடுத்துக்கிறாங்க. இன்னமும் சில நிதியுதவியை வந்து india அளிச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ அதை வந்து இப்போ ஒரு டிப்பாகி திரும்பவும் அது ஒரு சீராகிறதுக்கான ஒரு சூழ்நிலை பார்க்குறோம். ஸோ என்றைக்குமே ஒரு அரசாங்கம் அண்டை நாடுகளில் மாறும் பொழுது அந்த இரு நாட்டு உறவு அப்படின்றது ஒரு டிப்பை சந்திக்கும், பிறகு ஒரு பீக்கை சந்திக்கும், அப்படியே மாறி மாறி தான் போகும். இப்போ வாஷிங்டன் போஸ்ட் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு கட்டுரை வெளியிட்டிருக்காங்க. அந்த கட்டுரைக்கு உண்டான சோர்ஸ் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 மாலத்தீவு அதிகாரிகள், பேரு எதுவுமே கிடையாது, 2 மாலத்தீவு அதிகாரிகள் சொன்னதா இந்த அவங்க சொன்னதை வச்சுதான் அந்த கட்டுரையை அவங்க முழுவதும் எழுதியிருக்காங்க. இதுல என்ன குற்றச்சாட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாலத்தீவோடைய அப்போசிஷன் பார்ட்டியான MDP, Maldives Democratic Party, Nasheed அவர்கள் தலைமையிலான பார்ட்டி, அவங்க வந்து ஒரு இம்பீச்மெண்ட் போர்ஷனை கொண்டு வரணும் அதிபர் மேல அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானம் போட்டு அதிபரை பதவி விட்டு விலக வைக்கிறதுக்கான அவங்க பாராளுமன்றத்தில் அவங்க அரசியல் சாசனப்படி ஒரு இம்பீச்மெண்ட் மோஷனை கொண்டு வரணும் அப்படின்னு பார்த்ததாகவும், இதற்கு சில கான்ஸ்பிரேட்டர்ஸ், இப்ப நல்ல காமெடி என்னன்னா அந்த கான்ஸ்பிரேட்டர்ஸ் யாருன்றது சொல்லல, யார் யாரெல்லாம் இதுல சதியில இருந்தாங்க அப்படின்றத இவங்க வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இந்த கான்ஸ்பிரேட்டர்ஸ் யாரு, இந்த சதி வேலை செய்தவர்கள் யாரு, அவங்களுக்கு இதுல என்ன கெயின், அதை பத்தி எதுவுமே கிடையாது. கான்ஸ்பிரேட்டர்ஸ் அப்படின்னு சொல்லி ஜென்ரலா வச்சுட்டு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆளுங்கட்சி எம்பிக்கள், எதிர்கட்சி எம்பிக்கள், அங்க இருக்கக்கூடிய காவல்துறை மற்றும் இராணுவம், இங்க இருக்கக்கூடிய எல்லாருக்கும் பணம் கொடுத்து லஞ்சம் கொடுத்து, அதே மாதிரி 3 கிரிமினல் கேங்ஸ், எதிர்கட்சி எம்பிக்கள், ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய எம்பிக்கள் சில பேர், அங்க இருக்கக்கூடிய இராணுவம், அங்க இருக்கக்கூடிய போலீஸ் மற்றும் 3 கிரிமினல் கேங்ஸ், இவங்க எல்லாருக்கும் சேர்த்து கிட்டத்தட்ட 6 மில்லியன் america டாலர் அளவுக்கான பணத்தை கொடுத்து இந்த இம்பீச்மெண்ட் மோஷனை கொண்டு வந்து மாலத்தீவோடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமரான அதிபரான முய்சுவை பதவி விலக செய்யறது, ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர்றது அப்படின்றதுக்கான ஒரு திட்டத்தை வந்து பண்ணாங்க அப்படின்றது. இப்போ காமெடி என்னன்னா, இதுல கான்ஸ்பிரேட்டர் யாருன்னே சொல்ல. ஸோ இப்போ எதிர்கட்சி தலைவர் nasheed இது பண்றாருன்னா கண்டிப்பா அதுல ஒரு பிரிமா ஃபேஷியா ஒரு மோட்டிவ் இருக்கு. இருக்கக்கூடிய அரசை கவிழ்த்துட்டு தான் தான் அதிபராக வரணும் அப்படின்றதுக்கு. அந்த மாதிரியான எதுவுமே கிடையாது. அவரும் அப்ரோச் பண்ணப்பட்டார். 3 கிரிமினல் கேங்ஸ், அவங்க யாருன்னு அதை பத்தியான டீட்டெயில் எதுவுமே கிடையாது. 40 எம்பிக்களை விலைக்கு வாங்கி அங்க இருக்கக்கூடிய காவல்துறை மற்றும் இராணுவம் இது எல்லாத்தையும் விலைக்கு வாங்கி இந்த இம்பீச்மெண்ட் மோஷனை கொண்டு வந்து முய்சுவை பதவி விலக வைக்கணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணாங்க. ஸோ இப்போ இந்த $6 மில்லியன் பணத்தை இந்தியாட்ட கேட்டதாகவும் india அதை கொடுக்க மறுத்ததாகவும் செய்திகள் போட்டிருக்காங்க. India didn't use this plot, இதை வந்து பயன்படுத்திக்கல india அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இதற்கு மிக முக்கியமான ஒரு நபர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா mdpயோட தலைவரான nasheed அவர்கள். அவர் ஸ்ட்ரைட்டாகவே ஒரு ட்விட்டர் பதிவில் எக்ஸ் தளத்தில் பதிவு போட்டிருக்காரு. இது மாதிரி கான்ஸ்பிரசி அப்படின்றது எண்டே கிடையாது, இந்த மாதிரியான சதி வேலையில என்னைக்குமே india ஈடுபட்டது கிடையாது, என்னைக்கும் எதிர்கட்சிகளுக்கு, மாலத்தீவோட எதிர்கட்சிகளுக்கு நீங்க இதை தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி உத்தரவெல்லாம் india என்னைக்கும் போட்டது கிடையாது, இது வந்து ஒரு கிட்டத்தட்ட முட்டாள்தனம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்போ வாஷிங்டன் போஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்க சில டாக்குமெண்ட்ஸ் வந்து அவங்க கையில கிடைச்சதான். அந்த டாக்குமெண்ட்ஸ்ல வந்து 3 கிரிமினல் கேங்கு, mdp மற்றும் முய்சுவோடைய சொந்த பார்ட்டியோட எம்பிக்கள், இவங்க எல்லாரும் சேர்ந்து இந்த ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னு பார்த்ததாகவும், டெமோக்ராட்டிக் ரினியூவல் இனிஷியேட்டிவ் இதோட பேர், ஜனநாயகத்தை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு முயற்சி அப்படின்னு சொல்லி துவக்கம் அப்படின்னு சொல்லி ஒரு டாக்குமெண்ட்ல இதெல்லாம் இருந்ததாகவும் அந்த டாக்குமெண்ட் இந்த பத்திரிகை கிடைச்சதாகவும் போட்டாங்க. பட் டாக்குமெண்ட்டை ஜென்ரலாக நம்ம பார்த்துருக்குறோம், அந்த பேரெல்லாம் கொஞ்சம் மறைச்சிட்டு அதை வந்து ஜென்ரலாக ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம் பண்ணக்கூடிய எந்த ஒரு ஊடகமாக இருந்தாலும் அந்த முக்கியமான சோர்ஸ் பேரெல்லாம் மறைச்சிட்டு அந்த டாக்குமெண்ட்டை பப்ளிஷ் பண்ணுவாங்க. ஆனால் வாஷிங்டன் போஸ்ட் வந்து அந்த மாதிரியான ஒரு எந்த இதுவுமே பண்ணல. இதில் conspirator sought $6 million from India. இந்த சதிகாரர்கள் $6 மில்லியன் இந்தியாட்ட கேட்டாங்க. யார் அந்த சதிகாரர்கள் அப்படின்றதான் இங்க கேள்வி. ஏன்னா முகாந்திரம் வேணும் இல்லைங்களா? இப்போ ஏதாவது ஒரு விஷயத்த போய் பண்றீங்க அப்படின்னா நிச்சயமா அதுக்கு ஒரு முகாந்திரம் வேணும். அவங்க வந்து யாருக்கிட்ட கேட்கறாங்க அப்படின்னா, இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஜனவரி 2024 இந்தியாவோட உளவு அமைப்பான RNAW ரா அமைப்பு வந்து அங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சி கூட பேச்சுவார்த்தை துவங்கினாங்க. இந்த ஆட்சி மாற்றத்தை எப்படி கொண்டு வரலாம், முய்சுவை பதவி விட்டு இறக்கணும் அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தை கொண்டு வந்தாங்க. இதற்கான பிளான் எல்லாம் போடப்பட்டுச்சு. இம்பீச்மெண்ட் மோஷன் அப்படின்றது ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானத்தை நம்ம கொண்டு வந்தோம் அதிபர் மேல, அதுல வந்து பாராளுமன்றத்துல ஒரு ஏகமானதா வெற்றி பெற்றுச்சு அப்படின்னா நிச்சயமா பதவி விலகி தான் ஆகணும் muizzu. ஆனா அதை வந்து அங்க இருக்கக்கூடிய எம்பிக்கள் பெரிய லெவல்ல சப்போர்ட் பண்ணல, இப்பதான் அரசாங்கம் வந்ததுனால பெரிய லெவல்ல சப்போர்ட் பண்ணல அப்படின்ட்டோம். இந்த பிளானை இந்தியாவுடைய உயர் அதிகாரிகள் அப்ரூவ் பண்ணாங்களா இல்லையா, இதுக்கான உத்தரவை வந்து அவங்க கொடுத்தாங்களா இல்லையா அப்படின்றது எங்களுக்கு தெரியல அப்படின்ட்டு. ஸோ பட்டும் படாத மாதிரியும் இந்த இவர் படத்துல சொல்ற மாதிரி ஈயம் பூசின மாதிரியும் இருக்கணும் பூசாத மாதிரி இருக்கணும்னு சொல்லி ஒரு ஆஃப் பேக்டான ஒரு ரிப்போர்ட். இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் இதை பத்தி ஒன்றும் எந்த கமெண்ட்டும் பண்ணல. அதுல வந்து 2 அன்னேம்டு maldives அபிஷியல் இவங்க தான் இதை சொன்னாங்க, அந்த டெமோக்ராட்டிக் ரெனியூவல் இனிஷியேட்டிவ்ன்ற டாக்குமெண்ட்டை கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, கண்டிப்பா எந்த ஒரு ஊடகமும் சோர்ஸ் சொல்லக்கூடாது, பட் அந்த டாக்குமெண்ட்டை நீங்க மாஸ்க் பண்ணி பப்ளிஷ் பண்ணிருக்கலாம், அதுவும் எதுவும் பப்ளிஷ் பண்ணல. nasheed அவர்கள் ரொம்ப தெளிவா சொல்றாரு, எதிர்கட்சி தலைவர், இந்த மாதிரியான நிகழ்வெல்லாம் india என்னைக்கும் பண்ணது கிடையாது. அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள், நாங்க ஆளுங்கட்சியா இருக்கும்போதும் சரி, நாங்க எதிர்கட்சியா இருக்கும்போதும் சரி, எதிர்கட்சிகளுக்கு இந்த மாதிரியான அழுத்தமோ இல்லை ஒரு உத்தரவோ india கொடுத்ததில்லை அப்படின்னு சொல்லி அவர் போட்டிருக்காரு. இப்போ இந்த சமயத்துல டிசம்பர் 31ஆம் தேதி இந்த கட்டுரை வர்றதுக்கான காரணம் என்ன? ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட், இந்திய மாலத்தீவு அப்படின்றது வெறும் இந்திய மாலத்தீவு உறவு மட்டும் இல்லை. இலங்கை நல்லா கவனிங்க, இந்த இந்தியாவை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள், இந்து மகா சமுத்திரத்தில் இருக்கக்கூடிய சிறு சிறு தீவு நாடுகளுக்கு மேல கடுமையான அழுத்தம் இந்த பெரிய நாடுகள்கிட்ட இருக்கு. அது இந்தியாவும் இருக்கு, சீனாவும் இருக்கு, america வும் இருக்கு, பிரான்ஸ் போன்ற பல நாடுகளும் இதை வந்து ட்ரை பண்றாங்க. ஏன்னா சிம்பிள் அண்டர்ஸ்டாண்டிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேனல் 7 to channel 13 இதுதான் உங்களுடைய கப்பல் போக்குவரத்துடைய ரூட். இந்த ரூட்டை யாரு கண்ட்ரோல் பண்றாங்களோ அவங்க தான் உலகத்தை ஆள முடியும். பிரிட்டிஷ் காலத்தை எடுங்க, அதெல்லாம் விடுங்க, நம்ம ராஜராஜ சோழன் அவர்களுடைய வீடியோ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வீடியோ பின் பண்ணி வச்சிருக்கோம், மறக்காம அந்த வீடியோ பாருங்க. அந்த காலத்துல இருந்தே சோழர்கள் வரலாற்றுல இருந்தே நீங்க பாத்தீங்கன்னா இந்த ட்ரேட் ரூட்டை அவங்க டாமினேட் பண்ணாங்க. இந்த ட்ரேட் ரூட்டை டாமினேட் பண்ணாதான் நீங்க வெறும் இராணுவத்தை வச்சோ பொருளாதாரத்தை வச்சோ நீங்க வந்து வளரணும், ஒரு நாடு ஒரு பெரிய ஒரு வல்லரசு நாடா ஆக முடியுமானா முடியாது. america வுடைய 800க்கும் அதிகமான நாட்டுக்கு வெளியில இருக்கக்கூடிய இராணுவ தளங்கள்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 350க்கு மேல பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான தீவு நாடுகள் தான் இருக்கு. சிறு சிறு தீவு நாடுகள், டியாஜியோ கார்ஷியாவில் ஆரம்பிச்சு ரீயூனியன் ஐலாண்டில் ஆரம்பிச்சு பல நாடுகள், மொரிஷியஸ், ஜிபூத்தி போன்ற பல இடங்கள் துறைமுகம் இந்த சேனல் 7 to 11 13 இந்த ட்ரேட் ரூட்ல தங்களுடைய பிரசன்ஸ் இருக்கணும் அப்படின்றது எல்லாருக்குமே இருக்கு. இலங்கை குறிப்பா கொழும்போ ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான இடம், மாலத்தீவு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான இடம்.
இந்த பக்கம் எடுத்தீங்க அப்படின்னா இந்த தென் ஆசிய நாடுகள், தென்கிழக்கு ஆசிய நாடுகள்னு சொல்லக்கூடிய ஸ்பாட்லி ஐலண்ட்ஸ், இந்தோனேஷியா போன்ற அந்த சிறு சிறு தீவுகளை china அந்த பக்கம் ஆக்கிரமிக்கிறதும், சீனாவோட எல்லைக்கு அப்பாற்பட்டு இராணுவ வலிமைக்கு அப்பாற்பட்டு இருக்கக்கூடிய இடங்கள்ல பொருளாதார ரீதியா எப்படி அம்பந்தோட்டை துறைமுகத்தை வந்து 99 வருஷம் லீஸ்க்கு எடுத்தாங்களோ இந்த மாதிரி வேலைகளை china வந்து பண்ணிட்டு இருக்கு. china மிலிட்ரி, எக்கனாமி இது ரெண்டுத்தையும் யூஸ் பண்றாங்க. சீனாவோடைய அழுத்தம் இலங்கை மேல இருக்கு. இப்போ இலங்கையோடைய இப்ப இருக்கக்கூடிய ஜேவிபி அரசாங்கம் ஒரு சீனா ஆதரவு பெற்ற அரசாங்கம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். பட் ஏகேடி அவங்களுடைய பொது அதிபர் இதையும் பேலன்ஸ் பண்றாரு. india தான் ஃபர்ஸ்ட் விசிட் பண்றாரு. ஸோ அட் the cost இந்த சிறு சிறு நாடுகளுமே இருக்கக்கூடிய அழுத்தத்தையும் அவங்க சாதகமாக பயன்படுத்திக்கிறாங்க. ஜியோ பொலிட்டிக்கலா இந்தியாவை காமிச்சு china, சைனாவை காமிச்சு india, india சைனாவை காமிச்சு america. ஸோ அவங்களும் இந்த டிப்ளமேட்டிக்கா ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். இப்போ இந்திய மாலத்தீவு உறவு சீராகும் பொழுது அமெரிக்காவுடைய உளவுத்துறையோடைய அந்த ஆதிக்கம் அப்படின்றது மாலத்தீவுல ரொம்ப கம்மியா இருக்கு, ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இந்த சூழ்நிலையில இந்த இரு நாட்டு உறவை கொலாப்ஸ் பண்ணி விட்டாங்க அப்படின்னா நாளைக்கு இந்தியாவுக்கு ஒரு பிரச்சனை வரும், திரும்ப மாலத்தீவுல ஒரு என்ட்ரி கிடைக்குமா அப்படின்னு தான் அவங்க பார்க்குறாங்க. ஸோ அவங்களுடைய கருவி அப்படின்றது நியூயார்க் டைம்ஸ், washington post, இல்லை அங்கே இருக்கக்கூடிய இந்த லெப்டிஷ் ஊடகத்தை சேர்ந்த யாரையாவது ஒருத்தரை விட்டு இந்த மாதிரி ஒரு கட்டுரையை வந்து பப்ளிஷ் பண்ண வேண்டியது. இப்போ இந்த கட்டுரையில எல்லாமே தியரியா இருக்கே தவிர எங்கேயுமே ஒரு டாக்குமெண்டேட்டட் ப்ரூஃபு நீங்க வந்து அதை மறைச்சிட்டு கூட போடலாம், ஆனா வந்து போடலை அப்படின்றத நம்ம தெளிவாக பார்க்குறோம். ஸோ இந்திய மாலத்தீவு உறவை ஒரு டென்ட் பண்ணணும் இந்த ஒரு சூழ்நிலையில சீராக போயிட்டு இருக்க டைம்ல, குறிப்பா நம்மளோட யூபிஐ ப்ராஜெக்ட், நம்மளோட பி மேப் அப்படின்னு சொல்லி நம்ம பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களுடைய நினைவா அந்த நம்ம பேமெண்ட் இன்டர்ஃபேஸ் வச்சிருக்கோம் பாருங்களா, பி மேப், இதெல்லாம் நான் இப்போ வந்து மாலத்தீவுல யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கேயுமே டாலரோட ஆதிக்கம் அப்படின்றது கம்மியாகுது. ஏன்னா மாலத்தீவு பொறுத்த வரைக்கும் டாலர்ல தான் எல்லாமே 100% போகும். இப்போ அந்த தாக்கம் கம்மியாகும் போது அதுக்கு ஒரு பதிலடி கொடுக்க தான் இந்த சித்து வேலையை இவங்க செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். அரசாங்கங்கள் நினைத்தா, india நினைச்சா மாற்ற முடியும், இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும். ஒரு எம்பிக்களை விலைக்கு வாங்குறதோ ஏதோ பெரிய விஷயம் கிடையாது. பட் india அந்த தவறை செய்ய மாட்டாங்க, அந்த மாதிரியான விஷயங்களை இப்போ செய்யறது மாட்டாங்க. ஏன் அப்படின்னா பேச்சுவார்த்தைகள் மூலியமாகவும் டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய க்ரோத் ஸ்டோரியில நீங்க நிறைய விஷயம் பாசிட்டிவா எடுத்துட்டு போகலாம். அந்த மாதிரி அப்ரோச் அப்படின்றது உடனடியாக ரிசல்ட் வந்து கிடைக்காது. இப்போ india பங்களாதேஷ் எடுத்தீங்கனாலுமே இப்போ உடனடியாக ரிசல்ட் கிடைக்காது. அந்த அரிசியை ஏன் நம்ம கொடுத்தோம் அப்படின்றதுக்கான பல கொந்தளிப்பை நம்ம கமெண்ட்ஸ்ல பார்க்க முடியாது. அந்த பார்க்கக்கூடிய கமெண்ட்ஸ் அப்படின்றத நம்ம உணர்வுபூர்வமா, என்னையே கேட்டீங்கன்னா உணர்வுபூர்வமாக தான் சொல்லுவேன். பட் ஜியோ பொலிட்டிக்கல் ஆங்கிள் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகளுடைய லாங் டேர்ம் பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் இருக்கும். இதுக்கான பெஸ்ட் எக்ஸாம்பிள் ஆப்கானிஸ்தானில் இன்னைக்கு இருக்கக்கூடிய தாலிபான் அரசாங்கம் இந்தியாவுக்கு எதிராக அந்த நாட்டை யூஸ் பண்ணுறதுக்கான எந்த ஒரு இதையுமே இடமே கொடுக்காம அவங்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. இத்தனைக்கும் india இன்னும் நம்ம அந்த அரசாங்கத்தை ரெகனைஸ் கூட பண்ணலை. ஆனால் india செய்யக்கூடிய மனிதாபிமான உதவிகள், அந்த மக்களுக்கும் நமக்கும் உண்டான இது, நம்ம கொடுக்கக்கூடிய மருத்துவ வீசால ஆரம்பிச்சு தாலிபான்களோடு இருக்கக்கூடிய நல்லுறவு எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ரிலேஷனை வந்து ஸ்ட்ராங்காக கொண்டு போகுது. ஸோ america வுடைய இந்த சித்து விளையாட்டுகள் தொடரும் அப்படின்றதுக்கான இயர் அண்ட் இண்டிகேஷன் தான் இது. உங்கள் கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம பதிவிடுங்க. எல்லாருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், ஜெய்.